நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று டிசம்பர் மாதம் புதன்கிழமை 11/12/2024, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 26ஆம் நாள். இன்று நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 11:15 முதல் 12 மணி வரை, மாலை 6:30 முதல் 7 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று அதிகாலை சூரிய உதயம் 6:19, கரணன் 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று அதிகாலை 1:13 வரை தசமி, பின்பு இரவு 10:54 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று காலை 9:57 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. நாமயோகம் இன்று மாலை 5:36 வரை வரியான், பின்பு பரிகம். கரணம் இன்று அதிகாலை 1:13 வரை கரசை, பின்பு பிற்பகல் 12:03 வரை வனிசை, பின்பு இரவு 10:54 வரை பத்திரை, பின்பு பவம். அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:18 வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று காலை 9:57 வரை பூரம், பின்பு உத்திரம். இன்றைய பண்டிகைகள்: திருப்பரங்குன்றம் ஸ்ரீ ஆண்டவர் சிம்மாசனத்தில் பவனி வரும் காட்சி, ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் சந்தன மண்டபம் எழுந்தருளி அலங்கார திருமஞ்சன சேவை, திருவாஞ்சியம் பழனி இத்தலங்களில் ஸ்ரீ முருகப்பெருமான் வாகனத்தில் புறப்பாடு. இன்று பெருமாளை வழிபட இன்னல்கள் நீங்கி சுபிட்சம் உண்டாகும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று ஏகாதசி. இன்றைய நாளின் சிறப்புகள்: ஆபரண பழுதுகளை சரி செய்வதற்கு நல்ல நாள், யாகப் பணிகளை மேற்கொள்வதற்கு சிறந்த நாள், வாகனம் தொடர்பான ஆலோசனை பெறுவதற்கு உகந்த நாள், கால்நடைகளை பார்வையிடுவதற்கு ஏற்ற நாள். புதன்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். புதன்கிழமையில் பிறந்தவர்கள் பல திறமைகளை தன்னுள் கொண்டவர்களாக விளங்குவார்கள். இவர்களிடம் ஒரு ரகசியத்தை கூறினால் அதை வாழ்நாள் முழுவதும் காப்பார்கள். சிறந்த அறிவாளிகளாக இருப்பார்கள். மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். பல துறைகளில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள். எந்நேரமும் சாந்தமாக இருப்பார்கள். எதையும் எளிதில் புரிந்து கொண்டு வேலையை சிறப்பாக முடிப்பார்கள். இளமையான தோற்றம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இனிமையாக பேசுவார்கள். சிரித்த முகத்தினர். கல்வியறிவாளன், தெய்வ பக்தி உடையவன், பிறரை மகிழ்விப்பவர்கள். நயமாகவும் விகடமாகவும் பேசி அனைவரையும் தன்பால் ஈர்க்கும் தன்மை கொண்டவர்கள். தன் காரியம் நடக்க எதையும் செய்வார்கள். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். தொழில் செய்பவர்கள் அதில் பிரச்சனைகள் எழுவதாக கனவு கண்டால் தொழிலில் சிக்கல்கள் ஏற்படலாம் என்று பொருள்.
இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரம் தொடர்பான பயணங்களில் புதிய அனுபவம் உண்டாகும். வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். மாற்றமான அணுகுமுறைகள் மூலம் சூழ்நிலைகளை கையாள்வீர்கள். உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். புதிய தொழில்நுட்ப கருவிகள் பற்றி சிந்தனை அதிகரிக்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் புதிய அனுபவத்தை ஏற்படுத்தும். சுபகாரியம் தொடர்பான முடிவுகளில் விவேகம் வேண்டும். ஊக்கத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். தந்தை வழி உறவினர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். பரணி நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். கிருத்திகை நட்சத்திர நேர்களே, இன்று நீங்கள் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசி நேர்களே, இன்று உங்களுக்கு சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். புதிய முயற்சிகளுக்கு மாறுபட்ட முறையில் வியூகங்கள் அமைப்பீர்கள். இணையம் தொடர்பான பணிகளில் ஆதாயம் அடைவீர்கள். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீட்டில் உள்ளவர்களை அனுசரித்து செல்லவும். வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணம் கைகூடும். நண்பர்களுடன் வெளியூர் பயணங்கள் சென்று வருவீர்கள். வெளியூர் பயணங்களால் அமைதி கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு நண்பர்களின் வழியில் அனுசரித்து செல்லவும். ரோகிணி நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் கைகூடும். மிருகசீரிச நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் ஆதாயம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிதுனராசி நேர்களே, இன்று உங்கள் உறவினர்களின் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். உத்தியோக பணியில் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை உண்டாகும். சொத்து பிரச்சனைகளில் தெளிவான முடிவு கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். சொத்து பிரச்சனைகளை தெளிவான முடிவு கிடைக்கும். தொழில் சார்ந்த பயணங்கள் மூலம் மனதில் நினைத்த காரியங்கள் ஈடேறும். மாணவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை உண்டாகும். உறவினர்களின் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். மிருகசீரிச நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். திருவாதிரை நட்சத்திர நேர்களே, இன்று நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கடகராசி நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் உண்டாகும். எளிதில் முடிய வேண்டிய வேலைகள் தாமதமாகி முடிவு பெறும். உறவினர்களிடத்தில் கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். உத்தியோக பணியில் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். வீடு வாகனத்தை சரி செய்யும் வாய்ப்பு உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தாருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். பூசம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சிம்மராசி நேர்களே, இன்று உங்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். கல்வி கற்கும் மாணவர்களுக்கு புதுவிதமான மாற்றங்கள் உண்டாகும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொண்டை தொடர்பான வலிகள் படிப்படியாக குறையும். புதிய செயல் திட்டங்களை அமைத்து அதை செயல் வடிவில் மாற்றுவதற்கான எண்ணங்கள் மேம்படும். பழக்க வழக்கங்களில் சிறு சிறு மாற்றங்கள் உருவாகும். தனம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும்.
நெருக்கமானவர்களின் ஆதரவு மூலம் சில காரியங்களை செய்து முடிப்பீர்கள். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் ஆதரவு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. வாக்குறுதி அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படவும். வியாபாரத்தில் போட்டி நிறைந்திருக்கும். தன வரவுகளில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். புதிய நபர்களால் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடும். குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து செல்லவும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் சிந்தித்து செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்கள் திறமைக்கேற்ப உயர்வு கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை உண்டாகும். வியாபார பணிகளில் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். வெளியூர் பயணங்களால் அசதி உண்டாகும். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் அமைதியாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பணி நிமித்தமான மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். நெருக்கமானவர்கள் பற்றி புரிதல் அதிகரிக்கும். சுபகாரியங்களில் இருந்த இழுபறிகள் மறையும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். வர்த்தக பணியில் சிந்தித்து செயல்படவும். பொறுமையாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்கள் உறவினர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வியாபார பணியில் சிறு தாமதங்கள் தோன்றி மறையும். தனிப்பட்ட ஆசைகள் மற்றும் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உயர் அதிகாரிகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். அரசு செயல்களில் அலைச்சல்கள் மேம்படும். ஆசைகள் மற்றும் தனிப்பட்ட விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களை தாமதங்கள் விலகும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தாருடன் விட்டுக் கொடுத்து செல்லவும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். விதண்டாவாத சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பும் ஆதாயமும் உண்டாகும். பணிவாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பயணங்களில் புதிய அனுபவம் உண்டாகும். மனை சார்ந்த பணிகளில் லாபம் மேம்படும். இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள்.
செய்கின்ற முயற்சிக்கு உண்டான பலன் கிடைக்கப் பெறுவீர்கள். விதண்டவாத சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பும் ஆதாயமும் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அமைதி கிடைக்கும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் ஆதாயம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கும்பராசி நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடும். சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். தந்தை வழி ஒத்துழைப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்கும். எழுத்து தொடர்பான பணிகளில் மேன்மையான சூழல் அமையும். புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மீனராசி நேயர்களே, இன்று உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். வித்தியாசமான அணுகுமுறை மூலம் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். அக்கம்பக்கம் இருப்பவர்களிடம் விதண்டவாதங்களை தவிர்க்கவும். குழந்தைகளின் செயல்களில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். பெரியோர்களின் ஆலோசனைகள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுக்களை பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் வெற்றி பெறும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.